உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இம்மூன்றும் முக்கியம் மனிதர்க்கு என்பார்கள். உடையின்றி ஒளிந்து வாழ்ந்து விடலாம், அல்லது ஆதி மனிதன் போல இலைகளையும் தழைகளையும் இழுத்து கட்டிக்கொள்ளலாம். வசிக்க வீட்டில்லாதபோது சத்திரமோ சாவடியோ சாய்ந்து கொள்ளலாம், அல்லது ஆதி மனிதன் போல கிளைகளிலோ குகைகளிலோ ஒண்டிக் கொள்ளலாம். ஆனால் உயிர் வாழ, உடல் வளர உணவு வேண்டும். காய்களையோ கனிகளையோ கிழங்குகளையோ எதையாவது தின்று வயிறு நிரப்பினால்தான் உயிர் வாழ முடியும். இந்த உண்மையை உணர்ந்தவர் vallalar. அதை உலகத்துக்கும் உணர்த்தியவர். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடிய அவர் சத்திய தருமச் சாலை அமைத்து அன்று ஏற்றிய சுடர் இன்றும் எரிகிறது. அணையா அடுப்பாக என்றும் எரியும். அருட்பெருஞ்சோதியின் இன்னொரு வடிவம்தான் அந்த அணையா அடுப்பு. வாணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியாளர் களாய் அரசேறிய பத்தொன்பதாம் நூற்றாண்டு. ஆங்காங்கே சிறு சிறு ஜமீன்கள் ஆங்கிலேயர்களின் அதிகார அடிமைகளாக அரசாண்ட நேரம். தமிழகத்தின் நடுநாட்டு பகுதியான சிதம்பரத்துக்கும் வடலூருக்கும் நடுவில் உள்ள மருதூர் எனும் சிற்றூரில் ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மைக்கும் ஐந்தாவது பிள்ளையாக பிறந்தான் ராமலிங்கம். பின்னாள்களில் ராமலிங்க அடிகளார் என்றும் திருவருட்பிரகாச vallalar என்றும் வள்ளல் பெருமான் என்றும் அழைக்கப்பட்டவர்தான் இந்த ராமலிங்கம். செல்வச் செழிப்பும் மண் செழிப்பும் நிறைந்த ஊர் மருதூர். காவிரியின் கடைமடை பகுதியான இங்கு வேளாண்மை செழித்து விளங்கியது. மருதூரும் அதனைச் சுற்றியுள்ள ஜமீனின் ஆளுகைக்குட்பட்டிருந்தது. பகுதிகளும் ஜமீனின் ஆளுகைக்குட்பட்டிருந்தது. ஊரில் உள்ள எழுத்தறிவிக்கும் ஆசானாக இருந்தார் ராமையா பிள்ளை. உணவில் சுத்த சைவர். கருணீகர் குலத்தில் பிறந்தவர். கிராம கணக்குகளை எழுதி வந்தார். இவரது மனைவி சின்னம்மாள் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பொன்னேரியை அடுத்த சின்னக்காவனம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். ராமையாவுக்கு ஆறாவது மனைவியாக வாழ்க்கைப்பட்டவர். ஐந்து மனைவியரும் மகப்பேறின்றி ஒருவர்பின் ஒருவராக இறந்து போக ஆறாவதாக அவரை மணமுடித்தார் ராமையா. இவர்களுக்கு சபாபதி, பரசுராமன் என்ற இரு ஆண் மக்களும் சுந்தரம், உண்ணாமுலை என் இரு பெண் மக்களும் பிறந்தனர். ஒரு நாள் உச்சி பொழுதில் சிவனடியார் ஒருவர் களைத்த தோற்றத்துடன், அம்மையே, அடியார்க்கு சாப்பிட உணவு வேண்டும் என்றபடி வாசலில் வந்து நின்றார்.
அவரை வணங்கி உள்ளே அழைத்து வந்து ஆசனத்தில் அமர வைத்தார் சின்னம்மை. அறுசுவை உணவை தயார் செய்து பரிமாறினார். சாப்பிட்டு முடித்து சற்று நேரம் களைப்பாறிய சிவனடியார் சின்னம்மையை அழைத்தார். அம்மையே, எம் பசிப்பிணி போக்கினை நானிலத்தின் பசியெல்லாம் போக்கவல்ல நல்லதொரு ஆண்மகவை விரைவில் பெறுவாய் என்று ஆசிர்வதித்து திருநீறு கொடுத்துச் சென்றார். சின்னம்மை கணவர் வீடு திரும்பியதும் அவரிடம் இதைச் சொன்னார். அந்தச் சிவனடியாரை தன்னால் தரிசிக்க முடியவில்லையே என ராமையா மனம் வருந்தினார். சின்னம்மை கருவுற்றார். பேறு காலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அமாவாசை கடந்தது. ராமையாவும் அவரது மனைவியும் தங்களுடைய ஐந்தாவது பிள்ளையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருந்தனர். கிபி ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து மூன்று அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிறு மாலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு அகன்ற விழிகளும் கூரிய நாசியும் நாசியும் கொண்ட அந்த குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு ராமலிங்கம் என பெயரிட்டார்கள். சிவயோகியின் ஆசியால் பிறந்த பிள்ளையுடன் ஒரு நாள் தில்லை சிவன் சன்னதியில் நின்றனர். குழந்தை பிறந்து அப்போது ஐந்து மாதங்கள்தான் ஆகியிருந்தன. தில்லைக்குச் சென்று வந்த சில வாரங்களிலேயே ராமையா பிள்ளை திடீரென காலமானார். ராமலிங்கம் பிறந்த ஆறாம் மாதத்தின் கடைசி நாள்கள் அவை. அவரின் மறைவு குடும்பத்தில் எல்லோரையும் வாட்டி எடுத்தது. சின்னம்மையும் பிள்ளைகளும் அழுது புலம்பினர். பின் கடவுளின் விளையாட்டு எனக் கருதி கருதி தெளிவடை தெளிவடைந்தனர். செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் செய்தனர். ராமையா பிள்ளைக்கு சமாதி ஒன்றைச் செய்து வைத்து மோட்ச தீபம் ஏற்றினர். ராமையா பிள்ளையின் மரணத்துக்குப் பின் அவர் குடும்பத்தாரால் மருதூரில் இருக்க முடியவில்லை. இரண்டு மாதங்கள் மாதங்கள் சென்றது சென்றதும் சின்னம்மையின் பெற்றோர் அலரான பொன்னேரிக்கு அருகில் உள்ள சின்னக்காவனத்துக்கு சென்று பாட்டி வீட்டில் தஞ்சம் புகுந்தனர்.